வணக்கம் நண்பர்களே. கரூரில் நாற்பத்தொரு பேர் பலியான அந்த துயர சம்பவம், அந்த துயர சம்பவம் ஒரு பக்கம் மிகப்பெரிய அரசியலா போயிட்டு இருக்கு. அந்த துயர சம்பவத்தை வைத்து அத்தனை கட்சிகளும் அரசியல் ஆதாயம் தேடுவதில் முனைப்பாக இருக்கின்றன. இன்னொரு பக்கம் எப்படியாவது மொத்த பழியையும் தூக்கி இந்த ஆளும் கட்சி மீது, திமுக மீது, முதல்வர் மு க ஸ்டாலின் மீது, அங்க இருக்கிற திமுக எம்எல்ஏ மீது இந்த மொத்த பழியையும் தூக்கி போடுகிற வேலையில் வந்து தீவிரமா இருக்காங்க இந்த தவெக அப்படிங்கிற ஆபத்தான விஷ கிருமிகள். இதுல இந்த அரசியலை நம்ம அப்புறம் பேசுவோம். பேச வேண்டிய முக்கியமான அரசியல் என்னன்னா, இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க இல்லையா, நாற்பத்தோரு பேரும் இறந்தது யாரால, யாரை பார்க்க வந்தாங்க, யாருக்காக காத்திருங்க காத்திருந்தாங்க, யார் அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாங்க, எப்படி அவங்க அம்போன்னு விட்டுட்டு ஓடி போய் பத்து நாள் தலைமறைவா பதினஞ்சு நாள் தலைமறைவா போய் போனாங்க, இது எல்லாத்தையும் வந்து அரசியல் தெரிந்த, ஓரளவுக்காவது அரசியல் தெரிந்த செய்தி சேனல்கள் பார்க்குற அத்தனை பேரும் வந்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சம்பவத்தை, இவ்வளவு பெரிய துயர சம்பவத்தை ஏற்படுத்திட்டு ஓடினது யாரு? இந்த தவெக அப்படிங்கிற கட்சி, அதன் நிர்வாகிகள், அதன் தலைவர் விஜய். ஆனா இதற்கு பொறுப்பெடுத்துக்கணும், இதை பொறுப்பேற்று எல்லா பழியும் நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றது யாரை பார்த்து சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சியான திமுக பார்த்து சொல்றாங்க. ஏண்டா உன் கட்சிக்காக நீ கூட்டத்தை கூட்டின, உனக்காக வந்து செத்தான், ஆனா அவனை அவனுக்காக நீ எம்மி அளவு கூட வருத்தம் தெரிவிக்க மாட்ட, பொறுப்பெடுத்துக்க மாட்ட. ஆனா அங்க போய் இருந்து இருபத்தி நான்கு மணி நேரம் அங்க இருந்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செஞ்சுட்டு அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளேயே அறிவிக்கப்பட்ட உதவித்தொகையான பத்து லட்சம் ரூபாய், அதே போல காயமடைந்தவர்கள் ஒரு லட்சம் ரூபாய், வெளி மருத்துவமனையில காயமடைந்த சிகிச்சை பெற்றவர்கள் ஐம்பதாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு விடியறதுக்குள்ள உதவித்தொகை கையில கிடைக்கிற மாதிரி செஞ்சுட்டு அங்க இருந்து வந்த முதல்வரை நோக்கி கேள்வி கேட்குறீங்க நீங்க எல்லாம். எவ்வளவு கேவலம், எவ்வளவு குரூரமான ஒரு மனப்பான்மை. யாராவது ஒரு மனிதனா, மனித குறைந்தபட்ச மனிதத்தன்மை, நான் சொல்றது ரொம்ப நல்ல மனுஷன்னே சொல்ல வரல, குறைந்தபட்ச ஒரே ஒரு ஐந்து சதவீத மனிதத்தன்மை உள்ளவங்க கூட அந்த கேள்வியெல்லாம் கேட்பானா? இதெல்லாம் செய்ய வேண்டியவன் யாரு? இதெல்லாம் செய்ய வேண்டியவன் விஜய், இதெல்லாம் செஞ்சிருக்க வேண்டிய புஸ்ஸி ஆனந்த், இதெல்லாம் செஞ்சிருக்க வேண்டிய ஆதவ் அர்ஜுனா அல்லது நிர்மல் குமார். இந்த கம்நாட்டிங்க அவ்வளோ பேரும் கிரைம் சீன்ல இருந்து ஓடிட்டாங்க, சம்பவ இடத்துல இருந்து தலைமறைவாயிட்டாங்க. தலைமறைவானவன் என்னைக்கு வரான்? சிபிஐ கேஸ், சிபிஐக்கு இந்த கேஸ் மாறப்போகுது அப்படின்ற செய்தி முன்கூட்டியே அவனுக்கு தெரிஞ்ச உடனே வெளியில வரான். சரி, இந்த அரசு என்னென்னலாம் செய்யணுமோ அதை பொறுப்பாக செஞ்சிருக்கு. நூறு சதவீதம் பொறுப்பாக தன்னுடைய பணியை மக்களுக்கான முதல்வர் நான், எந்த கட்சிங்கிற பேதமெல்லாம் எனக்கு கிடையாது, செத்தவன் யாராக இருந்தாலும் அவன் தமிழின் தமிழ் மக்களோட உறவு தான், தமிழன் தான், அதனால் வந்து இந்த அரசு அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்யும் அப்படின்னு எவனோ ஒரு தவிட்டு தற்குறி பண்ண தப்புக்கு தமிழ்நாட்டு அரசோட பணத்தை பத்து கோடி ரூபாய் வரை எடுத்து செலவழிச்சிருக்கு இந்த தமிழ்நாடு அரசு. இதை நியாயமாக செஞ்சிருக்க வேண்டியவன் யாரு? அந்த விஜய். இப்போதும் கூட நான் உறுதியாக சொல்றேன், இந்த தொகையை, இந்த இழப்பீடு அப்படின்னு சொல்லி இந்த அரசு கொடுத்த தொகையை சட்டப்படி வந்து அந்த விஜய் தரப்பிடமிருந்து வசூலிச்சு கொடுக்கணும். நியாயமா வசூலிக்கணும், செய்வாங்களான்னு பார்ப்போம். சரி, ஓகே, அரசு செய்ய வேண்டிய செஞ்சிருச்சு. நீ என்னமோ பெரிய இவன் மாதிரி வந்து உன்னுடைய பனையூர் பங்களாவில் உட்காந்து அறிக்கை விட்டிய, அடுத்த நாள் வந்து வீடியோ, ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ போட்ட அறிக்கை விட்ட, செத்தவனுக்கு இருபது லட்சம், காயம்பட்டவனுக்கு ரெண்டு லட்சம், இதெல்லாம் சொன்னிய, இதில் எதையாவது இப்போ வரைக்கும் செஞ்சிருக்கியா? நீ நேராக போய் செய்யணும், நேராக போய் நொட்ட முடியல உன்னால, சரி பரவாயில்ல, நீ தான் எப்பயும் போல அவங்களெல்லாம் வந்து பனையூரை கூப்பிட்டு வச்சு அங்கே வச்சு கொடுப்பிய, அப்படியே செஞ்ச, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு செஞ்ச, அதையும் செய்யலை. சரி, இங்கிருந்து எவங்கிட்டையாவது செக்கு தானே கொடுக்க போகிற, இருபது லட்சம் அப்படியே கேஷாக வந்து மாற்றியா கொடுக்க போகிற, செக்கு தானே. இந்த செக்கை இங்கே இங்கே இருக்கிற எவனோ ஒருத்தன் இத்து போனவன் கட்சியில் இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து போய் அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வாடான்னு சொல்கிறதுக்கு என்ன? அதையும் செய்யலை. பதிலுக்கு இப்போ என்ன பண்ணியிருக்கானுங்க தெரியுமா? செத்து போன அந்த நாற்பத்தோரு குடும்பம் இருக்கே, அந்த நாற்பத்தோரு பேருடைய அந்த குடும்பம், அந்த குடும்பத்துக்கு மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்களாம். எத்தனை வருஷத்துக்கு? அது எத்தனை வருஷத்துக்கோ, கட்சி எது வரைக்கும் இருக்குது அது வரைக்கும்னு கூட வச்சுக்கோங்களேன். அடுத்த வருஷம் காணாமல் போனால் முடிஞ்சு போச்சு. ஐயாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுப்பேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. அப்போ அந்த இருபது லட்சம், அப்புறம் காயம்பட்டவனு ரெண்டு லட்சம், அது வந்து அவ்வளோதான். இந்த சாருக்கு ரெண்டு இட்லி கெட்டி சட்னி வையின்னு செந்தில் சொல்கிற அதே கணக்கில் முதலமைச்சர் பத்து லட்சம் அறிவிச்சிட்டாரா, காயம்பட்டவன் ஒரு லட்சம் சொல்லிட்டாரா? அதை அப்புறம் நான் அதை விட ஒரு மடங்கு அதிகமாக சொல்கிறேன். அப் அதுலேயும் அரசியல் தான் பண்ணுறான். இவர் பத்து லட்சம் சொன்னதா அவன் இருபது லட்சம், இவர் ஒரு லட்சம் சொன்னா அவர் ரெண்டு லட்சம். இந்த அரசியல் இந்த அறிவிப்போட அப்படியே நிற்கிது. செத்தவன் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும், அவனுக்கு என்னென்ன கமிட்மெண்ட் இருக்கும், அல்லது செத்து போனவங்க ஏதோ ஒரு வகையில் அந்த குடும்பத்தை அவங்க தூக்கி நிமித்துறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை வந்து பார்த்துருப்பாங்க, பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், குழந்தைகளை விட்டுருங்க. அப்போ அவர்களுடைய ஆப்சன்ஸ் இருக்குல்ல அந்த ஃபேமிலியில், அதை சரி கட்டுறதுக்கு இந்த பணம் இருந்தால் ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க ஆறுதல் படுவாங்க, ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் நிமிர்ந்து நிற்பாங்க. அதனால தான் அரசாங்கம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த நிவாரணத் தொகையை கொடுத்தது. பொதுவாக அரசு கொடுக்குற நிவாரணத் தொகை கிடைக்க தான் லேட் ஆகும்னுவாங்க, தனியார் உடனே கொடுத்துருவாங்க அப்படின்னு இங்கெல்லாம் ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்த முதலமைச்சர் வந்து அது எல்லாத்தையும் கொஞ்சம் மாத்துறார். அரசு அறிவிச்சா அடுத்த கட்டம் அந்த உதவி வந்து மக்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத என்ஷூர் பண்றார். அது ஒரு நல்ல கவர்னன்ஸுக்கு அழகு. ஆனால் அது அசிங்கமான பாலிடிக்ஸ் பயன்படுத்துகிறாங்க. இங்கே இருக்கிற ஒரு ரொம்ப கடுமையான வார்த்தைகளாக வருது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. இங்கே இருக்கிற கீழ்த்தரமான அரசியல்வாதிகள் அரசினுடைய விரைவான உதவியை அரசியலாக்குறாங்க. மக மட்டமான தங்களுடைய புத்தியை போலவே அதை வந்து அரசியல் பண்ண பார்க்குறாங்க. அது இருக்கட்டும். ஆனால் அரசு அறிவித்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தன்னுடைய பணிகளை சரியாக செஞ்சு முடிச்சு. ஆனால் யாரு கொன்னானோ, யாரால இவ்வளோ பேர் செத்தாங்களோ அவன் வந்து இப்போ வரைக்கும் இந்த நிவாரணம் அப்படின்னு அறிவிச்சான அதை ஏட்டளவில் கூட வந்து இன்னும் எழுதி காட்டல. இப்போ வரைக்கும் வந்து அந்த மக்களுக்கு அது போய் சேரல. விசாரிச்சா இந்த ஐயாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வருது. அந்த ஐயாயிரத்தை கூட இந்த விஜய் கொடுக்கல. அவன் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கான். அப்போ இவன் எப்போ கொடுப்பான் அது தெரியாது. அது பனையூரில் வந்து எல்லாரும் வாங்கிக்காங்கன்னு சொல்ல போறானா, அல்லது கரூர்லேயே வந்து பெரிய மண்டபத்தை பார்த்து அங்கே ஒரு கூட்டத்தை கூட்டி அங்கே இன்னொரு நூறு பேரை கொல்ல போறானா, அதுக்கு வந்து இந்த ம மத்தியில் இருக்கிற அமித்ஷா மோடி அரசு வந்து அவங்களுக்கு தேவையான வாச வசதிகளெல்லாம் செஞ்சு கொடுத்து கொள்வதற்கு வசதியான ஒரு இடத்தை பார்த்து கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனி வரும் நாட்களில் தெரியும். ஆனால் என்ன என்னுடைய மனதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோபம் என்னென்னா, செய்கிறவனை பார்த்து கேள்வி கேட்குறீங்க, மக்களுக்கு நல்லது செய்யணும் அல்லது மக்களுக்கு தேவையானதை உடனே செய்யணும் அப்படின்னு களத்தில் இறங்கி வேலை பார்க்குறவங்கள நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. கண்டுக்காம ஓடி போய் குப்புறப்படுத்திக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் பதினஞ்சு நாளா. மீதி அவன் நிர்வாகிகளெல்லாம் வந்து எங்கே போய் பொறுக்கிட்டு இருந்தாங்கன்னே தெரியாது. இந்த வார்த்தையை தான் பயன்படுத்துறான். நியாயமான வார்த்தை, இவங்களுக்காக உபயோகப்படுத்தக்கூடிய நியாயமான வார்த்தை. இந்த நிர்வாகிகள் எல்லாம் எங்கே போய் பொறுக்கி தின்னுட்டு இருந்தாங்க அப்படித்தான் வந்து கேட்கணும். ஏண்டா எங்கடா என்ன செத்தா போயிருந்தீங்க, தற்காலிக சாவல் இருந்தீங்களா? எங்க போனா என்ன ஆனா எந்த தகவலும் கிடையாது. பதினஞ்சு நாள் ஏன்னா தமிழ்நாடு அரசு கைது பண்ணிடும் அப்படி ஒரு நிலைமை இருக்கு. முன்ஜாமீன் முன்ஜாமீன் கேட்டு பதுங்கிட்டு இருக்குதுங்க இதுங்கெல்லாம். அதுக்கப்புறமா சாவகாசமா வெளியே வரானுங்க. எங்க இனி கைது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்ட உடனே வெளியில வரானுங்க. வெளியே வர்றவனுங்க கூடி கூடி பேசுறானுங்க. என்ன பேசுறானுங்க? அடுத்து மக்களுக்கு நம்ம என்ன நல்லது பண்ண போறோம்ட்டா, அல்லது இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் செத்துட்டாங்களே இவங்களை வந்து எப்படி இவங்களோட குடும்பத்தை மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்ட்டா? ஆஹா, அது இல்லை. அரசியல் பேரம் நடந்துக்கிட்டு இருக்கு பின்னாடி. ஏன்னா நீங்கள் சிபிஐ விட்டு எங்களை காப்பாற்றி இந்த கேஸை வந்து ஜவ்வா வருஷ கணக்கில் இழுத்தீங்கன்னா இந்த கூட்டம் வந்தது பாரு, அங்கங்கே கூட்டம் கூட்டமாக ஆட்டு மந்தைகள் மாதிரி வந்தாங்களே, இந்த ஆட்டு மந்தைகளெல்லாம் அப்படியே உங்கள் பட்டிக்கு திருப்பி விட்டுறோம். இதுதான் டீலிங். ஒரு பெரிய இந்த ரகசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது it's a open secret. இந்த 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 ஆட்டு மந்த கூட்டம் இருக்க இவங்களை வந்து அப்படியே உங்களுக்கு வித்துடுறோம், இந்த ஓட்டுக்களை எல்லாம் அப்படியே உங்களுக்கு விற்று, இது ஒரு வகையான ஓட்சோரி தான்.
இது ஒரு வகையான ஓட்சோரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டீலிங் வந்து இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் வந்து விலாவரியாக பேசி முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நாங்கள் எவ்வளோ பெரிய யோக்கியர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மெல்ல மெல்ல வெளியே வருவாங்க. நீங்கள் தொலைக்காட்சி விவாதங்களில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த தற்குறி கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற அப்படின்னு சிலர்லாம் வந்து பேச வராங்க. அதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே ரத்தம் கொதிக்குது. நிதானமாக பேசவே வரல. கோபத்தில் வந்து என்ன வார்த்தையை பயன்படுத்துவோமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து நமக்கு அவ்வளோ ஆவேசமாகுது. எவ்வளவு மடத்தனமாக, எவ்வளவு ஒரு அரைவேக்காட்டுத்தனமான ஒரு கூட்டத்தை வந்து நம்ம வளர விட்டுருக்கோம். இந்த கூட்டம் வந்து மீடியா முன்னாடி உக்காந்துட்டு கேள்வி கேட்குது. யார? இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள எல்லா உதவிகளும் செய்த இந்த தமிழ்நாடு அரசை கேள்வி கேட்கிறாங்க. இந்த அடுத்த நாள் விடியும் போது எந்த கலவரமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கிருந்த அந்த பிணங்களை அப்புறப்படுத்திய இந்த அரசை பார்த்து ஏன் அப்புறப்படுத்துனீங்க, ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்தீங்க, அப்படியே விட்டுருக்க வேண்டியது தானே, அப்படியே விட்டுருந்தா என்ன கேட்பானுங்க, இந்த அரசுக்கு பொறுப்பு இல்லை, கண்டுக்காம விட்டுட்டாங்க, இருபத்தி நான்கு மணி நேரம் ஆச்சு, இந்த முதல்வர் என்ன பண்றாரு, எங்க போனாரு, இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருப்பானுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து இவங்க இந்த அரசை வச்சு விமர்சனம் பண்ணணும், இந்த அரசை வைத்து அரசியல் பண்ணணும், அரசு செய்கிற எதுவாக இருந்தாலும் அதை வந்து அவங்களுக்கு எதிராக திருப்பி விடணும் அப்படிங்கிற ஒரு வேலையில ரொம்ப குரூரமான ஒரு புத்தி அது. அந்த வேலையில் வந்து இறங்கியிருக்காங்க. அதற்கு ஊடகங்களை சார்ந்த சிலர் வந்து துணை போகிறாங்க. விவாதம் பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் வந்து சில அறப்பைத்தியங்க, அவங்களுக்கு அதான் முழு பைத்தியம் கூட பிரச்சனை இல்லை, அதால் பெரிய ஆபத்து இருக்காது, ஏதோ ஒரு மூலையில் அது பாட்டுக்கு இருக்கும். இந்த அறப்பைத்தியம் இருக்குல்ல, பாஞ்சு பிறான்றது அந்த அறப்பைத்தியங்கள் தான். அப்படிப்பட்ட அரை பைத்தியங்கள் விவாதங்கள் அப்படிங்கிற பேரில் வந்து தொலைக்காட்சிகளில் உட்காந்துட்டு பார்க்கிற அத்தனை பேரையுமே வந்து இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விவாதம், நேரலை விவாதம் நான் இப்போ இன்னைக்கு தான் பார்த்தேன். அதில் நண்பர் செந்தில்வேல் அவர் வந்து ஒரு குறைந்தபட்ச ஊடகரம், குறைந்தபட்ச அரசியல் நாகரிகம் இது எல்லாம் எதிர்பார்க்கிற ஒரு ஒரு பத்திரிகையாளர், நேர்மையான பத்திரிகையாளர். ஒரு நேர்மையான பத்திரிகையாளனுக்கு என்ன கோபம் வருமோ அந்த கோபத்தை வந்து இன்னைக்கு அவருடைய அந்த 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 விவாதத்தில் அவர் கலந்துக்கிட்டார். அவருடைய நடவடிக்கையில் நான் பார்த்தேன். ஒரு தவிட்டு தற்குறி, அவன் அரசியல் விமர்சகர்னு போடுறாங்க அவனுக்கு பேர், அவன் பேசுகிறான், அதை கேட்டுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியல. நான் இனி இந்த விவாதத்தை தொடர விரும்பலை, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நீங்கள் எப்படியோ பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து போய் வெளியே போகிறார். ஏன்னா அங்கே நடக்கிறது அப்படி. அந்த அந்த ஊடகத்தை சேர்ந்த நெறியாளர் அவர் அவர் கேட்கிற கேள்வியில குறைந்தபட்ச அறிவே இல்லை. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றன்ற பேர்ல இந்த தவிட்டு தற்கூரிக்கு ஆதரவா ஒருத்தன் பேசுறான். அவன் பேசுறது அறிவோட பேசுறானா அல்லது அதனால தான் சொன்ன அரை பைத்தியன்ட்டு, அந்த அரை பைத்திய மனநிலையில அவன் பேசுறான். எப்படி இதுங்களுக்கு பதில் சொல்றது, எப்படி இதுங்க கூட ஒரு விவாதத்தை தொடர்றது, யோசிச்சு பாருங்க. என்னுடைய விளைவு, எப்பா என்னை விட்டுருங்கடா சாமி, என்னால் உங்க கூட மல்லு கட்ட முடியாது. ஒரு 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 பைத்தியம் கூட மாரடிக்கலாம், அரை பைத்தியம் கூட வந்து கட்டி புரண்டு நம்மளால் மல்லு கட்ட முடியாது, என்னை விட்டுருங்கடான்னு சொல்லிட்டு அவர் இதே மனநிலையோட வெளியே போகிறத பார்த்த. இனி எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு அரசியலுங்கிறது இப்படித்தான் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்குள்ள எழுது. ஸோ இனி வந்து நம்ம நாகரிக அரசியல் அல்லது மக்களை சார்ந்த அரசியல், அறம் சார்ந்த அரசியல், இது எல்லாம் வந்து பார்க்க முடியாது. இந்த மாதிரி வந்து முழுக்க முழுக்க சுயநலம், முழுக்க முழுக்க மக்கள் விரோதம், முழுக்க அரசியல், அரசியல் மட்டுமே, எதை எடுத்தாலும் அரசியல் மட்டுமே, எதை எடுத்தாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் அப்படின்னு அவன் என்னைக்கு அரசியலை ஆரம்பிச்சானோ அன்னைக்கே எல்லாரும் உஷாராக இருக்கணும். அதை யாரும் நம்ம அதை படித்து படித்து சொன்னோம். அவன் எதை எடுத்தாலும் தொகுதியை தான் பார்க்குறான், யாரை பார்த்தாலும் வாக்காளராக தான் பார்க்குறான், எல்லாமே அவனுக்கு ஓட்டாக தான் தெரியுது, எல்லாரும் உஷாராக இருங்கடா நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன். அப்படி ஒரு தவிட்டு தற்கூரியை வந்து நம்ம அனுமதித்தன் விளைவு இன்னைக்கு நாற்பத்தோரு பேர் செத்து இருக்காங்க. அதுக்கு முன்பே ஒரு பத்து பேர் செத்து போயிட்டாங்க, ஐம்பது பேருக்கு மேலே செத்து இருக்காங்க இந்த இந்த அரைவேக்காடு அரசியலுக்கு வந்ததால். இன்னும் எவ்வளோ பேர் இவன் கொல்ல போறா, இதற்கெல்லாம் எப்படி இவங்கெல்லாம் தடவி கொடுத்து நியாயம் பேச போறாங்க அப்படின்றது புரியல.